ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மாடித்தோட்டம் வச்சோம் அப்படின்னா அதில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இலைகளை பார்த்தீங்கன்னா பூச்சிங்க வந்து சாப்பிட்றது. ஸோ இங்கே பாருங்கள், அந்த ஒரு இலையோட ஒரு பாதி சைடே வந்துட்டு இத்து நூண்டு கம்பளி பூச்சி பாருங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு வச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு செடியிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு இலை வருதுன்னு வைங்களேன், அதை வந்து நறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்ரும். அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நமக்கு மொத்தமாக அந்த செடியோட க்ரோத்தையே பார்த்தீங்கன்னா அது வந்து கெடுத்துரும். இதில் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டி இலை எல்லாமே வந்து சாப்பிட்ருக்குன்னு. அந்த செடி மட்டும் இல்லை, இதுலேயும் பாருங்கள் எல்லா இலையிலையுமே வந்துட்டு கடிச்சு வச்சிருக்கு. இது கடிக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய வகையான பூச்சிகள் இருக்கும். ஒன்று வந்து கம்பளி பூச்சி, இன்னொன்று இந்த இலையை கடிக்கிறது மெயினாக நான் நோட் பண்ணியிருக்கேன் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளி தாங்க. வெட்டுக்கிளி வந்து இந்த செடியோட இலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளி தான் சாப்பிட்ருக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இதுக்குன்னு சொல்லிட்டு இந்த லீஃப் கட்டர் பீன்னு சொல்லி அதற்கு அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இலைகளை வந்துட்டு சாப்பிட்ரும். இப்போ நம்மக்கிட்ட நிறைய செடி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் பண்ணுற ரொம்ப பெரிய பிரச்சனை வந்து இந்த. ஸோ அடுத்த வீடியோவில் இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.